வணக்கம். Thank you everybody for being here. இந்த படம் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த நரேஷன் கேட்டது was a year and half back. கிரு என்னை கால் பண்ணி, நான் வந்து டிரைவ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஃபுல் படத்தை நான் வந்து நரேஷன் கேட்டேன். Um, எனக்கு நரேஷன் கேட்கும்போது அந்த படம் எனக்கு தலையில அப்படியே ஓடும். Um, அ- அப்பல இருந்து இப்ப வந்து இத ஃபர்ஸ்ட் டைம் இங்க பெரிய ஸ்கிரீன்ல பார்த்தேன்னா, ஸோ இங்க பார்க்கும்போது it's like it's a very beautiful feeling. And எப்பவுமே அது இருக்கும் என் தலையில, அது ஓடுனா அந்த படம் அஹ், அதே மாதிரி டிரான்ஸ்லேட் ஆகுமா, இந்த ஸ்க்ரீன்ல டிரான்ஸ்லேட் ஆகுமான்னு எப்பவுமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் எனக்கு. I'm so happy. இந்த ஃபைனல் ப்ராடக்ட் வந்து இது பார்க்கும்போது அது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. கிரு வந்து she's a wonderful writer. எனக்கு not just as a director but as a person, everything, I'm very fond of her. So wish you the best, Kiru. <laughs> And எல்லாருமே, my my wonderful cast, my friends Ravi, Vinay, Bhanu, Yogi, Yogi B, எல்லாருமே. um, அஹ் ஒரு செட்ல வந்து ஈவன் ஒருத்தர், ஒன் பர்சன் வந்து ஈகோ எடுத்துட்டு உள்ள வந்தா அது வந்து ஒரு டிஸ்டர்பிங் விஷயமா இருக்கும். இந்த செட்ல மட்டும்தான் அந்த மாதிரி ஒருத்தர் கூட இருக்கல, not from the hero, not from the director, not from anybody. So அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் எப்பவுமே I will always remember. And like I always say, அவங்க கூட வந்து for a lifetime if I have to do films, I'll be happy இந்த க்ரூ கூட பண்றது. அஹ் அந்த ஃபைனல் அவுட்புட் வந்து அஹ் ரஹ்மான் சாரோட மியூசிக், ரஹ்மான் சார் பண்றாங்கன்னு கிரு சொன்னப்போ அது ஒரு பெரிய ரிலீஃபா இருந்தது. இந்த மாதிரி ஒரு படம் ஆம், ரஹ்மான் சார் பண்ணா அது வந்து டாப் லெவல்ல இருக்கும். அதுக்கு மேல nobody can do better than him. So final product வந்து the visual is the most the most important. And Gamic, you have done the best that we could have got for this film. Thank you for making us look so wonderful and for making the film look so rich and so beautiful. Thank you.
எனக்கு உடம்பு சரியில்லை, ஸோ கொஞ்ச நேரம் பேசினா I'll start coughing. So yeah, so everybody in the crew, uh, Lawrence Kishore, Latha, um, everybody, um, all எல்லாரும் ஒன்னா வந்து இந்த படத்தை இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அண்ட் நான் ரொம்ப ப்ரௌடா இருக்கேன் இந்த படம். Um, இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு எப்பவுமே நான் யோசிச்சுட்டு இருப்பேன். Um, ஒரு பவுண்டரிஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ஒரு பாத் பிரேக்கிங்கான ஒரு ஃபிலிமா இருக்கும். ஸோ அண்ட் ரொம்ப ஃபன்னா இருக்கும். ராம் காம்னு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா ஒரு ஃபிலிம் ஒரு லைட்டர் ஜானர் ஆயிட்டா அதை ராம் காம், அதுக்கு ஒரு பேர் தான் இருக்கு rom com, but that's not true. அது ராம் காம்னு சொல்ல முடியாது, அது ஒரு ரொமான்டிக் ட்ராமான்னு சொல்லலாம். There's a lot of drama that uh, is there uh, in the film. <clears throat> So um, <laughs> so um, நான் வந்து லைக் I said, நான் ரொம்ப ப்ரௌடா இருக்கேன் இந்த படத்தை இந்த படத்தை பார்த்து. அண்ட் எனக்கு இப்போ எக்ஸைட்டடா இருக்கு தியேட்டர்ல நான் போய் பார்க்கணும்னு. ஸோ I hope எல்லாருமே போய் பாருங்க. அஹ், பொங்கல் இ- இவ்வளோ ஆஸ்பீஷியஸான ஒரு நாள், அஹ், அந்த நாள் நம்ம வரோம். So we are all super thrilled and please watch the film and enjoy the film. Thank you.
இயக்குனர் திருமதி கிருத்திகா உதயநிதி அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். மீடியா பீப்புள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க. நான் இப்போ வரைக்கும் எல்லா படமும் எடுத்தது இங்கே இருந்து எனக்கு உங்கள் ஃபீட்பேக் கொடுத்துருக்குறீங்க. ஸோ காதலிக்கநேரமில்லை பார்த்துட்டும் நீங்கள் என்ன சொல்வீங்கன்ட்டு நான் ஆவலோட காத்துட்ருக்கிறேன். ஜெயம் ரவி கிட்ட நான் வந்து காதலிக்கநேரமில்லை அப்போ கதை, அப்போ பேர் கூட டைட்டில் கூட இல்லை, இந்த கதை மட்டும் இருந்துச்சு. அவர்கிட்ட சொல்லும்போது இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா படத்துல எத்தனை கத்தி வரும், எத்தனை கன்ஸ் வரும், எத்தனை சண்டை வரும், ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அவங்க அதுதான் அவங்க கேட்பாங்க. இந்த படத்துல வந்து ரவி நாங்க நம்ம ஒரு பட்டர் நைஃப் கூட யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னேன். ஆஹ் தைரியமா அந்த படம், யூஸ்வலா ஒரு ஆக்டர் வந்து கொஞ்சம் ஆக்ஷன் படமே பண்ணிட்டு இருக்கிறேன், நான் இந்த அந்த இமேஜ் நான் மெயின்டைன் பண்ணணும், இந்த இமேஜ்க்குள்ள நான் திருப்பி வந்துட்டேன்னா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். ரவிக்கு ரொம்ப கிளியரா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நான் பண்றேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக், வேற எதுவுமே கேள்வி கேட்கல. ஆஹ் தைரியமா என்னைய நம்பி அவர் வந்து இந்த கதை பண்ணாரு. So thank you Ravi. And நீங்க பாலச்சந்தர் சாரோட என்னை கம்பேர் பண்ணும்போது எனக்கு ஒரு ஒரு வாட்டி I am getting goosebumps because I am so like overwhelmed by that. I adore him. Nithya Menen வந்து நான் அவங்க சொன்ன மாதிரி அவங்க கிட்ட கதை சொல்லும்போது எனக்கு தெரியும் அவங்க ரொம்ப செலக்டிவா கதை பண்ணுவாங்க. அண்ட் ஆல்ரெடி அவங்கள பத்தி என்ன நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்னா, அவங்க எல்லாத்துலயும் ரொம்ப கரெக்டா இருப்பாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. சம்டைம்ஸ் சில இடத்துல எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பீங்க கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். So when I when I met you, நான் அந்த ஒரு இதுல தான் இருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஷூட்டிங் போகும்போது அவங்க கிட்ட நாம எப்படி பேசுறது, டக்குன்ட்டு ஏதாவது இதாகுமா, ஏதாவது அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களா? ஏன்னா நான் எனக்கு வந்து வேற, I am like exact exact opposite from till today. <laughs> Exactly. But அதுதான் வெளியில ஏன் அப்படி பேர் உங்களுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ன்ட்டு இருக்குன்னு தெரியல. Till today I feel like that it's a friendship that is going to last for everன்ற மாதிரி தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து கம்ஃபர்ட், அந்த அளவுக்கு இந்த காதலிக்க நேரமில்லைக்கு ஒன் ஆஃப் the main பில்லர்னு சொல்லலாம். ஆஹ் சொன்ன மாதிரி அஹ் ரவி சொன்ன மாதிரி அவங்களோட கேரக்டர் அந்த போல்டா அதை ஏத்துட்டு பண்றது வந்து நிறைய பேர் அதை பண்ண மாட்டாங்க. So thank you Nithya. And Vinay Vinay வந்து அவர் இந்த படத்தை ஓகே சொல்ல, எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண படம் அவருக்கு கதை சொல்லும்போது அப்படியே யோசிச்சாரு, கிரு ஓகேயா, இது வந்து எப்படி அது மாதிரி ஏதாவது டைப் காஸ்ட் பண்ண, அதெல்லாம் எதுவுமே இல்லை வினய். We have to break we have to break uh, certain things in society, uh, we have to normalize a lot of things அப்படின்னு சொல்லும்போது அவங்க okay, I completely trust you அப்படின்னு சொன்னதுதான். அவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஃபுட்டேஜ் எப்படி என்ன ஏது எதுவுமே கேட்கல. அவர் வந்து I think அதனால தான் அவர் one of the like best actors where he's willing to do different characters. In fact நான் அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் கிட்ட கேட்கும்போது அவங்களும் ஒரு பயத்துல இருக்கிறாங்க. I think ஒரு ஆக்டரா பயப்படவே கூடாது. You should try. Like நீங்க சொன்ன மாதிரி you might fail, it might not work out, but நீங்க ட்ரை பண்ணலன்னா தென் ஆக்டரா இருக்கும்போது நாங்க டைரக்டர்ஸ்லாம் more actors should come, more characters, அப்பதான் நாங்க எழுதுவோம், மோர் புதுசா ட்ரை பண்றதுக்கு நீங்க ஒரு ஸ்கோப் கொடுத்தீங்க. அண்ட் டிஜே பானு வந்து ஆஹ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப யோசிச்சாங்க. ஆஹ், ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டரா, ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோலா எனக்கு very close to my heart அந்த கேரக்டர். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இல்லை, I am not doing, நான் வந்து மெயின் லீட்ஸ் கொஞ்சம் பண்றேன், பட் இது வந்து ஒரு ஸ்மால் பட் இம்பார்ட்டன்ட் ரோலா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பண்ணலன்ட்டாங்க. அதுக்கப்புறம் என் டீம்ல வந்து ஒரு இருபது பேர் போட்டோ காட்டியிருப்பாங்க, இருபது பேரோட வீடியோஸ் காட்டினாங்க, எல்லாமே காட்டினாங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து இவங்க நல்லா இருக்காங்க, ப்ரொடக்ஷன் எல்லாருமே சொன்னாங்க. எல்லாம் இந்த இருபது பேரையும் பார்த்துட்டு வந்து திருப்பி நான் டிஜே பானுல தான் வந்து நிற்பேன். திருப்பி அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன், கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன், இல்ல பரவாயில்ல, திருப்பி ஒரு ரவுண்ட் போகும். அது மாதிரி ஃபைனலா வந்து சரி இவங்க நான் நடிக்கலைன்னா இவங்க என்னை விட மாட்டாங்கன்ற இதுலயே அவங்க வந்து ஓகே சொன்னாங்க. ஸோ I'm happy. நான் அவங்க கிட்ட சொன்னேன், ரஹ்மான் சார் வந்து அவங்களோட தீம்க்கு வந்து ஒரு சாங் அவ்வளோ பியூட்டிஃபுல்லா அவங்க போட்டு வச்சிருக்காங்க. At least for that reason I think you should be really happy you doing this film. And of course Yogi Babu Yogi Babu வந்து காஸ்ட் பண்றதே வந்து அப்பா படத்துல யோகி பாபு இருந்தாருன்னா ஷூட்டிங் அவர் வந்துட்டு போனாவே கலகலன்ட்டு இருக்கும். நான் சொன்ன மாதிரி பாப்கார்ன் இல்லாம படம் பார்க்க முடியாத மாதிரி தான் தமிழ் படம் யோகி பாபு இல்லாம ஒரு தமிழ் படம் எடுக்க முடியாது. ஸோ யோகி பாபுவும் இருந்துட்டு நாங்க வந்து ஜாலி பண்றதுக்கே அவர் வந்து காஸ்டிங் பண்ணிக்கலாம். And of course Lakshmi ma'am, Mano sir, John Kokken, Vidyu. Vidyu வந்து ஒரு ஒரு சீன் தான் வருவாங்க, ஆனால் அவங்க நச்சுன்ட்டு ஒன்று பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து I think cost காதலிக்க நேரமில்லையில வந்து அது கதை எழுதுனது வந்து அப்படியே தூக்கி கொண்டு போய் அங்க நிறுத்தது வந்து என்னோட காஸ்ட் தான். So thank you all very much. இந்த படம் வந்து நீங்க இப்போ ஒரு விஷுவல் பாக்குறீங்க, ஒரு எடிட் பேட்டர்ன் பாக்குறீங்க. இந்த படம் இந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப திருப்தி கொடுத்துருக்குன்னா இவங்க ரெண்டு பேக் போன் தான் சொல்லுவேன். கேமிக் அவரோட விஷுவல் நீங்க படத்தை பார்க்கும்போது I feel I not seen a Tamil film like that Gamik till date, at least maybe <laughs> in recent times. So எனக்கு எனக்கு அவ்வளோ நானே என்ஜாய் பண்ணி அந்த விஷுவல்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அண்ட் கேமிக் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அகைன் நோ ஈகோ. சம்டைம்ஸ் அந்த டைரக்டர் அண்ட் கேமராமேன் வந்து ஒன்னா ஜாயின் பண்ணதுக்கு ஒரு ஈகோ இல்லாம ஒரு கொலாபரேஷன் பியூட்டிஃபுல்லா ஒர்க் அவுட் ஆகணும். அது எனக்கும் கேமிக்கும் நடந்துச்சு இந்த படத்துல. ஸோ அதனால தான் நீ சொல்ல மாதிரி இந்த படமே ஃப்ரம் பிகினிங் டு எண்ட் வந்து it was it was lovely shooting. Daily காலைல ஐயோ ஸ்கூலுக்கு போகணுமேன்றதுலாம் லை ஜாலியாக ஸ்கூலுக்கு போகலாம் லஞ்ச் கட்டிட்டுன்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாம் மீட் பண்ணுவோம். அண்ட் கிஷோர் சொன்ன மாதிரி அதாவது அந்த எடிட் ரூம்ல நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய கற்றுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். ஒரு ஃபிலிம் மேக்கிங்னாவே அங்க நிறைய விஷயம் நாங்க கத்துக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு ஷார்ட்டும் ஒரு ஒரு இதுவும் நிறைய நாங்க வந்து சேஞ்ச் பண்ணி, but it was it was a learning experience for me and Kishore, அதுதான் சொல்லுவேன். ஸோ அஃப்கோர்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து எல்லாரும் நினச்சிப்பாங்க இது ஏன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது. ஆனா சத்தியமா அப்படி இல்லை. ஒரு ஒன்றுக்கும் நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். வந்து கேள்வி கேட்பாங்க, என்ன இந்த பட்ஜெட், என்ன இங்க வேற என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு நான் வந்து I I hope I was like producer's director. நீங்க வெளியில ஸ்ப்ரெட் பண்ணீங்கன்னா எனக்கு வேற வேற ப்ரொடியூ ப்ரொடக்ஷன் சான்சஸ் கிடைக்கும். So thank you. Of course Rahman sir பத்தி என்னால வந்து எவ்வளவு மேடை போட்டாலும் பேசிட்டே இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் அவர்கிட்டயே வந்து பேசிட்டே இருப்பேன், சார் நீங்க எனக்கு அப்படின்ற மாதிரி. அவங்க அவர் வந்து சரிம்மா கண்ட்ரோல் your செல்ஃப்ன்ற மாதிரி தான் இருப்பாரு. ஒரு ஒரு பாட்டும் போடும்போது நான் அப்படியே அங்க வந்து அப்படியே சரி அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பேன் என்னோட ஃபீலிங்ஸை. சூப்பரா பாட்டு ஒரு ஒரு பாட்டுமே வந்து டைம் எடுத்து போட்டு try this out, if you don't like டெல்லுன்னு வேற சொல்லுவாரு. எனக்கு வந்து எப்படி அவருக்கு பிடிக்கல, ஃபர்ஸ்ட் ஆல் எப்படி ஒரு ரஹ்மான் சார் பாட்டு பிடிக்காம இருக்க முடியும், பிடிக்கலனாலும் எப்படி சொல்றதுன்ற போது ஒரு பாட்டுல ஒரு எனக்கு சார் இது வந்து கொஞ்சம் அந்த மூடுக்கு செட் ஆகல சார் அப்படின்னு சொன்னா, அப்படியா சரி ஓகே வேற போட்டு கொடுத்துடலாம் தான். அவர் வந்து ஆஹ் அதாவது அதான் சொன்னேன், அவர் வந்து ஒரு லெஜெண்ட். ஆனா அவருக்கே அது தெரியாது அவர் வந்து லெஜெண்டுன்றது தான். ஸோ அதுதான் அவரோட பியூட்டி, அவரோட நேச்சரு. எனக்கு வந்து I think all of us should strive to be like Rahman sir. அவ்வளோ அவர் அவ்வளோ ஒரு இதுல இருந்து கூட most humble person I've ever met. So I think இந்த ப்ராஜெக்டே எனக்கு ட்ரீம் கம் ட்ரூவா வந்துச்சு. எல்லாரும் நீங்கள் நீங்களும் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்றது தான் நாங்கள் இந்த படம் எடுத்திருக்கிறோம். So thank you very much and happy Pongal to everyone. And of course நம்ம பிஆர்ஓ டீம் ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய வேலை செஞ்சு இந்த படத்தை ஓட வச்சிருவாங்கன்னு அப்புறம்.
ஒரு குரூப் பிக்சருக்காக may I please request.